வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரதமர் மோடி அவர்களுக்கு உலக நாட்டு தலைவர்கள் எல்லாமே இப்போ வாழ்த்து வந்து சொல்கிறாங்க. ரஷ்யாவுடைய அதிபர் புத்தின் அவர்கள், அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் பைடன், இவங்கெல்லாம் இப்போ வாழ்த்து சொல்லியிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. நேருவுக்கு பிறகு மூன்றாவது முறையாக, தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி தான் பதவி எடுத்துக்க போறாரு. 8ஆம் தேதி பதவி பிரமாண நிகழ்ச்சி, அதற்கான வேலைகள், அந்த பதவி பிரமாண நிகழ்ச்சிக்கான வேலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது இப்போ தொடங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணி ஒரு பக்கம் ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. கார்கே என்ன தெரியுமா சொன்னாரு? ஆட்சி அமைப்பதற்கான ஆலோசனை வந்து நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னார். அது என்ன ஆலோசனை, என்ன ஐடியாவில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம்னா மோடி வந்து முந்திக்குவார், அதனால நாங்கள் இதை சொல்ல மாட்டோம், சஸ்பென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கார்கே சொன்னார். ஆனால் இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் அதெல்லாம் எதுவும் நடக்கலை. எப்போதும் போல கடந்த 10 வருஷம் எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துருந்தாங்களே இந்தி கூட்டணி, அது மாதிரி இந்த வாட்டியும் எதிர்கட்சி வரிசையில் உட்காந்து பாஜகவுக்கு ஒரு டஃப் கொடுக்கறதுக்கு, பாஜகவுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு இந்தி கூட்டணி சொல்லிட்டாங்க. அதனால அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடையும் உள்ள தூக்கி இழுத்து போடலாம், இழுத்து போட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது நடக்கலை. ஓகே, அதனால தான் இந்த இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் ஆட்சி அமைப்பது குறித்து எந்த ஒரு ஆலோசனையும் நடக்காம நம்ம எப்போதும் மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு, ஒவ்வொரு தலைவர்களும் வாழ்த்து வந்து சொல்லிட்டு, இப்போ மாதிரியே எப்போயும் நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கலாம், பாஜகவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆலோசனை கூட்டத்தில் பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கு. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஒருவேளை சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க போனாலும் பாஜகவுடைய ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. நேற்று அமித்ஷா அவர்கள் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது சுயேட்சையாக போட்டிட்டு ஜெயிச்ச சில பேர் இருக்காங்க, சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்க, அவங்க என்டிஏ பக்கட்டும் இல்லை, இந்தி கூட்டணி பக்கட்டும் இல்லை, அப்படி சில கட்சிகள் போட்டி போட்டு சில தொகுதிகள் வந்து ஜெயிச்சிருக்காங்க. டோட்டலாக 17 நம்பர்ஸு. இந்த 17ல 10 பேர் பார்த்தீங்கன்னா bjpக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க சம்மதம் தெரிவித்ததாக சில செய்திகளை பார்க்க முடிஞ்சிச்சு. அமித்ஷா ஃபோன் பண்ணி இவங்கள்ட்ட வந்து பேசியிருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் 10 பேர் வந்து மோடிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னதாக செய்திகளை பார்க்குறோம். அப்போ நிதிஷ்குமார் மற்றும் யாரு, சந்திரபாபு நாயுடு, இவங்க 2 பேரும் டோட்டலாக 28 எம்பிக்கள் வச்சிருக்காங்க. இப்போ என்டிஏ கிட்ட 291 இருக்கு நம்பர்ஸு. இந்த 291லேருந்து 28 போனால் கூட இந்த 10 அடிஷ்னலாக இந்த சுயேட்சை மற்றும் சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்களே, அந்த 10 வந்து ஆதரவு கிடைச்சிச்சுன்னா bjp ஆட்சி கவிழாது. இது ஒன்று. அடுத்த விஷயம் என்ன தெரியுமா, இந்தி கூட்டணியிலிருந்து சில பேரை இங்கிட்டு பிடிச்சி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு உத்தவ் தாக்கரேலாம் பயங்கர டென்ஷன்ல இருக்காராம், இந்தி கூட்டணி மேல பயங்கர காண்டில் வந்து இருக்காராம். நேற்று நடந்த அந்த இந்தி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் கூட அவர் வந்து கலந்துக்கல. எதுக்காக அவர் கலந்துக்கல, என்ன கோபம் அவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்டிஏ பக்கட்டும் போறதாக யோசிச்சுட்டு இருக்காராம். என்டிஏ பக்கத்து போனா என்ன அப்படின்னு ஆலோசனையில இருக்கிறதாக செய்திகளை பார்க்க முடியுது. எதுக்காக இந்த ஆலோசனையை வேகப்படுத்தியிருக்காரு தெரியுமா? இந்த தேர்தல் முடிவு தான் காரணம்.
மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா 21 தொகுதிகளில் உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா போட்டியிட்டுச்சு. 21ல் வெறும் 9 தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. இதுவே அவங்களோட கூட்டணியில் இருந்த என்சிபி இருக்காங்களே, 10 தொகுதியில் போட்டியிட்டு 8 தொகுதியை ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் 17 தொகுதிகளில் போட்டிட்டு 13 தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. அப்போ உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவை விட, இவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட்டை விட என்சிபி உடைய ஸ்ட்ரைக் ரேட்டு, காங்கிரஸ் உடைய ஸ்ட்ரைக் ரேட்டு நல்ல பெட்டராக இருக்கு. இது வந்து உத்தவ் தாக்கரேக்கு சுத்தமாக பிடிக்கலையாம். உத்தவ் தாக்கரே என்ன ஃபீல் பண்றாரு அப்படின்னா, என்சிபி 10ல் போட்டிட்டு 8 ஜெயிக்கிறாங்க, காங்கிரஸ் 17ல் போட்டிட்டு 13 ஜெயிக்கிறாங்க. அப்போ அந்த தொகுதிகளில் அவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு நம்மளுடைய ஆதரவாளர்கள், நம்ம கட்சியுடைய தொண்டர்கள் வந்து கடுமையாக எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம கட்சியுடைய 21 வேட்பாளர்கள் போட்டியிட்ட இடங்கள்ல இவங்களுடைய பங்களிப்பு இல்லை, இவங்க கிட்ட இருந்து ஓட் டிரான்ஸ்ஃபர் இல்லை அப்படின்னு உத்தவ் தாக்கரே வருத்தத்தில் இருக்காராம். அதனால தான் நேற்று வந்து ஆலோசனை கூட்டத்தில் அவர் கலந்துக்கலையாம். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. இந்த எலெக்ஷனில் இதே மாதிரி நம்ம இவங்களோட போட்டியிட்டோம்னா, இவங்களோட கூட்டணியில் நம்ம போட்டியிட்டோம்னா அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் வந்து நடக்கலைன்னா மாநில தேர்தலில், அசம்பிளி தேர்தலில் பெரிய ஒரு விலையை கொடுக்க நம்ம வந்து நேரிடும், நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அப்போ பாஜகவோட கூட்டணி அமைச்சோம்னா அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். 2019 பார்த்தீங்கன்னா bjp மற்றும் உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா இருக்குது பார்த்தீங்களா, இப்போ தான் பிரிஞ்சிருக்கு. அப்போல்லாம் ஒரே சிவசேனான்னு தான் இருந்துச்சு. இவங்களுடைய கூட்டணி 43 இடங்களை வந்து ஜெயிச்சாங்க. 48க்கு 43 ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஓட் டிரான்ஸ்ஃபர் நல்லா நடந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கலையா, அதனால bjp பக்கம் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையில் இருக்காரு. அப்போ இந்த bjp பக்கம் வந்துட்டாரு, என்டிஏ பக்கம் வந்துட்டாருன்னா இந்த 9 எம்பிக்களுடைய சப்போர்ட்டும் என்டிஏவுக்கு கிடைக்கும். அதனால ஒரு விஷயத்துல வந்து யாரும் வந்து குழப்பமே வேண்டாம். அடுத்த 5 வருஷத்துக்கு 2029 வரைக்கும் மோடி தான் பிரதமர். இடையில மோடியுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் ஃபேக்ட். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க பேக் அடித்தாலும் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இந்நேரம் வந்து அமித்ஷா வந்து யோசிக்க வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.